சுவாமியே சரணம் ஐயப்பா. பக்தர்களே, ஐயப்பன் 41 நாள் விரத பயணத்தில் இன்று நம் அடையும் உயர்ந்த ஆன்மீக தத்துவம் ஐயப்பனின் வாக்கு, தர்ம சாஸ்தாவின் அருளுரை. ஐயப்பன் என்பது ஒரு தெய்வீக உருவம் மட்டும் அல்ல, அது தர்மத்தின் உருவம், அருளின் நிழல். ஒவ்வொரு பக்தரின் உள்ளத்திலும் ஒலிக்கும் சரணம் என்ற சொல்லின் உண்மை. ஐயப்பனின் வாக்கு அது மனிதனின் மனதை மாற்றும் சக்தி. அது நமக்கு சொல்வது, நீ எந்த நிலைமையிலிருந்தாலும் தர்மத்தை பிடி. உண்மையை பின்பற்றிக் கால் வைத்தால் நான் உன்னோடு இருப்பேன். தர்ம சாஸ்தாவின் உபதேசம் மிக எளிது. அதிகாரத்தை அல்ல, பொறுமையை கற்றுக் கொடுக்கும். பகையை அல்ல, அன்பையும் ஒவ்வொருவரையும் சமமாக பார்ப்பதையும் கற்றுக் கொடுக்கும். விரதத்தின் 11ஆம் நாளில் நம் மனதில் எழும் அலைப்பாய்ச்சல்களை கட்டுப்படுத்தி நம் உள்ளத்தை ஒரு ஒற்றை கோட்டில் நிறுத்துவது மிகவும் முக்கியம். அந்த ஒரு கோடு தர்மம். அந்த தர்மத்தை காக்கும் சக்தி ஐயப்பன். நாம் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லும் போது அது நம் உதடுகளில் வரும் ஒலி மட்டும் இல்லை, அது நம் ஆன்மாவின் உள்ளத்திலிருந்து எழும் அழைப்பு. ஐயப்பன் நமக்கு கூறும் வாக்கு, உன் மனதை வெல்லும் போரில் நானே உன் துணை. உன் உண்மையை காத்திடும் பாதையில் நானே உன் வெளிச்சம். உன் உள்ளம் தூய்மையெனில் நான் எப்போதும் உன்னுள் இருப்பேன். இந்த நாளில் நம்மைதான் வெல்லும் முயற்சி முக்கியம். பொறுமை, அமைதி, சிந்தனை இவை மூன்றையும் தாங்கும் பக்தன்தான் ஐயப்பனின் அருளை உண்மையாக அனுபவிப்பார். எதையும் கேட்காதவர் ஐயப்பன். ஆனால் அனைத்தையும் தருபவர் தர்மசாஸ்தா. அவரை முழு மனதோடு அழைத்தால் நம் வாழ்க்கையின் இருள் அனைத்தையும் அகற்றி எளிய பாதையில் செலுத்தும்பர் அவர். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.